The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
எப்படி இந்த தேவராயர் வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரு?
முருகன் தடுத்தாட்கொண்டு சொல்லப்பட்ட எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கந்த சஷ்டி. ஆனா திருச்செந்தூருக்கே உரிதான ஒரு கவசமாக எழுதப்பட்டதுதான் இந்த kanda sashti kavasam. சஷ்டி விரதத்துக்கும் முருகனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிருக்கோம். ஏன் முருகனுக்கும் சஷ்டிக்கும் சம்பந்தம் இருக்கு? செவ்வாய் is equal to Murugan அப்படின்ற கான்செப்டே கொண்டு வந்தாங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா
சரவண பவாக்கும் இந்த சரவண பவாக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு கடாட்ச மந்திரம். ஆனா நீங்க அது மந்திரமாக உரியேற்றும் போது அதற்கான ஒளி அலைகள் திரும்ப வரும்போது அதற்கு வேலை செய்யாது என்ற காரணத்தினால்தான் சரஹண பவ ஹா சத்தம் சொல்லும் போது என்னன்னா இந்த ஹம் ஹா அப்படிலாம் உங்களுடைய விசுத்தி சக்கராவை ஆக்டிவேட் பண்ணும். நீங்க மந்திரமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய ஒவ்வொரு சக்கரங்களுக்குள்ளும் ஒரு அதிர்வை உருவாக்கி உங்களை பிரபஞ்ச கடவுளான முருகனோடு கொண்டு போய் சேர்த்து விடும். அப்ப நீங்க சொல்லக்கூடிய சொல் மதிப்பு வாய்ந்த பெருமை வாய்ந்த சொல்லாக இருக்கும். அப்ப அதை நீ கரெக்டா சொல்லணுன்றதை இண்டிகேட் பண்ணக்கூடியதான் இந்த விசுத்தி சக்கரம். இதெல்லாம் வந்துருச்சு, காசு இருக்கு, பணம் இருக்கு, மதிப்பு இருக்கு, அடுத்து என்னங்க தோணும்? பா நான் நிம்மதியா இருந்தா போதும்பா. என்னன்னா kandhasastikavasam சொல்லும் போதே லாஸ்ட் அவர் சொல்லுவாரு, இது வந்து ஒரு நாள் 36 ஒரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நினைவோல். அப்ப 36 தடவை ஒன்னு சொல்ல முடியுமா? 10 நிமிஷம் ஒன்னு சொல்றதுக்கானா கூட கிட்டத்தட்ட 8-9 மணி நேரம் ஆகுமே, வேற வேலையெல்லாம் இல்லையா நம்மளுக்கு அப்படின்னு யோசிக்கும் போதே பாலதேவராயர் அதுக்குள்ளே ஒரு ஹிண்ட் கொடுப்பாரு. அந்த 6 சக்கரங்களிலும் என் ஐயன் முருகன் தான் இருக்கான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப kanda sashti kavasam சொன்னா,
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் வித்யா கார்த்திக் இணைஞ்சிருக்காங்க. குறிப்பா கந்த சஷ்டி கவசம் தொடர்புல அதுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்கள் தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
நிச்சயமா. அதாவது சஷ்டி வந்து வரப்போகுது. சஷ்டிக்கான அந்த விரதங்கள்லாம் ஏற்கனவே அந்த 48 நாள் சஷ்டி விரதம், பாராயணங்கள், விரதங்கள், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் அந்த 7 நாளுக்கான அந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நேரத்துல நம்ம கந்த சஷ்டி கவசத்துக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்கள் பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஒரு நாள் கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுட்டு இருக்கும்போது என்னென்னமோலாம் உள்ள இருக்கே, ஆனா ஏதோ ஏதோலாம் சொல்லுது, என்னை என்ன சொல்லுது அப்படிங்கறது வந்து நிறைய கேள்விகளை வந்து என்னோட மனதுக்குள்ள வந்து ஏற்படுத்திருந்துச்சு. கண்டிப்பா நேயர்களுக்கும் அந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறதுனுடைய வரலாறு, எப்படி இந்த தேவராயர் வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரு, அந்த வரலாறு பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி ஒரு மனுஷன் எப்ப நொடிஞ்சு இதுக்கு மேல எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீ தான் சரணாகதின்னு அடையிறானோ அந்த நேரத்தில் தான் இறைவன் காட்சி கொடுப்பான் என்பது ஒரு விதி இருக்கு. சீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் என் கைப்பிடிச்சுக்கோ வந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். பாலதேவராயர் ரொம்ப ஒரு மாதிரி வாழ்வியல நொந்து போய் ரொம்ப கடன்பட்டு ரொம்ப நோயால் முடியாம இது மேல் வாழவே கூடாது அப்படின்ற தற்கொலை எண்ணத்திற்காக இங்க இருந்து நேரா திருச்செந்தூர் போறாரு. சரி கடல்ல விழுந்து நம்ம இறந்து போயிடலாம், வேண்டாம் இது மாதிரி வாழவே வேண்டாம், என்னால முடியவே முடியல அப்படின்னு போகும்போது அங்க கந்த சஷ்டி விழா நடக்குது. ஐயோ கந்த சஷ்டி விழா நடக்குது, முருகன் சுத்தி வர போறான், அவனோட அழகை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் விழுவோம், சரி சாகணும்னு முடிவாயிடுச்சு, முருகனை பார்த்துட்டு சாவோமே அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கும்போது இரவாயிடுது. சரி இங்க படுத்து உறங்கி விட்டு அடுத்த நாள் காலையில நம்ம வந்து கடல்ல விழுந்துடலாம் முருகனை பார்த்துட்டு நினைக்கும் போது அந்த நைட்டு முருகன் தடுத்தாட்கொண்டு சொல்லப்பட்ட எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கந்த சஷ்டி. இயல்பாகவே பாலதேவராயர் 6 படைவீடுக்கும் 6 கவசங்கள் எழுதியிருக்கிறார். ஆனா திருச்செந்தூருக்கே உரிதான ஒரு கவசமாக எழுதப்பட்டதுதான் இந்த kanda sasti kavasam. ஏன் இது இவ்வளவு சிறப்பானது அப்படின்னா, ஒரு மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு எப்போ ஒரு மாதிரி வாழவே முடியாத நிலை வரும் அப்படின்னா, ஒரு நோய் வாய்ப்படும் போதோ, இல்லை பெருசா பண இழப்பு ஏற்படும் போதோ, இல்லை மதிப்பு மரியாதை குறையும் போதோ, இல்லை எதிரிகள் அதிகமாகும் போதோ, ஏதோ ஒண்ணு என்னால வந்து இங்க சர்வே பண்ண முடியலன்ற நிலைமை வரும்போதுதான் அவனுக்கு வேற விதமான தீய நினைப்புகள்லாம் வரும். அப்ப அந்த இடம் என்பது தவிடுபொடி ஆக்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா திருச்செந்தூர் மட்டும்தான். அப்ப திருச்செந்தூர்ல உட்கார்ந்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்ட இந்த கந்த சஷ்டி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்கும் எப்படி ஒரு போர் வீரனுக்கு ஒரு கவசம் ஒரு இன்றியமையாத இருக்கோ, வரக்கூடிய எதிரியுடைய ஆயுதத்திலிருந்து அதை காப்பாற்றிக் கொள்ளுமோ, அந்த மாதிரி இந்த மனித வாழ்வில் மனிதர்கள் சந்திக்கக்கூடிய இடர்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கவசமாக இந்த kandha sasti kavasam அமையும் என்பதை அனுமானித்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்டது இந்த kandha sasti kavasam.
நிச்சயமா. இப்ப நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் நம்ம பண்ணுவோம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத கந்த சஷ்டி கவசத்திலே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானா? எந்த இடத்துல இருக்கு, என்ன கிடைக்கும்?
கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். இயல்பா இந்த சஷ்டி அப்படின்னு ஒரு விஷயம், கந்த சஷ்டி ஏன் வந்துச்சு? ஏன் கந்த பஞ்சமின்னு வச்சிருக்கலாம்ல, இல்ல கந்த அஷ்டமின்னு வச்சிருக்கலாம்ல, ஏன் சஷ்டி விரதத்துக்கும் முருகனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிருக்கோம். ஏன் முருகனுக்கும் சஷ்டிக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, இந்த முருகன் என்பவன் 6 முகம் உடையவன், அதனால 6 சஷ்டினா 6 அப்படின்ற ஒரு கதைகளுக்கு அப்பாற்பட்டு கலியுக வரதனா கந்தன் கொண்டாடப்படுவதற்கான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஜோதிடரா நான் பேசணும் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்வியல் பெருசா இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய இடம் என்ன, இந்த 6ஆம் இடம் தான். அந்த 6ஆம் இடம் தான் குணரோக சத்ரு என்று தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 6ஆம் இடம் தான் சர்வீஸையும் இண்டிகேட் பண்ணுது. இந்த 6ஆம் இடம் தான் உங்களுடைய தொழிலையும் இண்டிகேட் பண்ணுது. இந்த 6ஆம் இடம் தான் உங்களுடைய அசிங்க அவமானத்தையும் இண்டிகேட் பண்ணுது. அப்ப இந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய தொல்லைகளால் மட்டும்தான் ஒரு மனிதன் பெரிய லெவல்ல கஷ்டப்படுறான். அதுதான் அவனுக்கு தேவைப்படுற விஷயமாவும் இருக்கும். புரியுதா? எனக்கு வேலையும் வேணும், வேலை வந்தா என்ன ஆகும், அதன் மூலமா ஒரு எதிரி வருவாங்க. ஸோ இதுவும் வரும் அதுவும் வரும். அப்ப ரெண்டையுமே வந்து சமாளிக்கக்கூடிய திறனை வழங்கக்கூடியவர் யாருன்னா முருகன் தான். அப்ப kandha sasti kavasam படிச்சா என்ன கிடைக்கும்னா எல்லாமே கிடைக்கும். காசு வேணுமா காசு கிடைக்கும், நிம்மதி வேணுமா நிம்மதி கிடைக்கும், எதிரிகள் அழியணுமா எதிரிகள் அழிவாங்க, எல்லாரும் உங்க பேச்சை கேட்கணுமா எல்லாரும் உங்க பேச்சை கேட்பாங்க, குழந்தை பிறக்குமா குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகுமா. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அத்தனை விஷயம் இல்லை, ஒவ்வொரு விஷயமும் கொடுக்கக்கூடிய காரணியாக கந்தன் இருக்கிறான், அவனுடைய கவசம் இருக்கிறது என்று சொல்லக்கூடியதான் kandha sasti kavasam.
நிச்சயமா அந்த காப்பிலேயே நான் நினைக்கிறேன் வரும் அப்படின்னு சொல்லி, துதிப்போர்க்கு வல்வினை போம்,
பல்வினையுமே போயிடும், வேற எதுவுமே வேணாம். முதல்ல எனக்கு
செல்வம் கதித்தோங்கும் அப்படின்னு சொல்லி இந்த kandha sasti kavasam படிச்சா என்ன ஆகும்னு நினைக்கிற காப்புலயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த சஷ்டி திதி, கந்த சஷ்டி, kandha sasti kavasam இதுக்குள்ள இருக்கிற தொடர்பு அப்படிங்கிறது என்ன?
இல்லை, இயல்பாக நம்ம திதியை வந்து ஒரு 15 வகைப்படுத்தியிருக்கோம். அது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய திதிகள். இந்த திதிகள் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்குமான ஒரு அளவீடா இருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 6ஆம் இடத்திற்கான ஒரு தலைவனாக வரக்கூடியவன் யார் அப்படின்னா கண்டிப்பாக கந்தன் தான். ஏன்னா கந்தன் சஷ்டின்னு சொல்லும் போதே அங்க வந்து செவ்வாய் வந்து விடுவார். செவ்வாய் அப்படின்னாலே போர்க்காரகன். செவ்வாய்க்குள்ளதான் எல்லாமே அடக்கம். நீங்க எந்த பிளானட்டை நீங்க எடுத்துக்கிட்டாலுமே பூமிக்காரகன் யாரு? செவ்வாய். களத்திரக்காரகன் யாரு? செவ்வாய். போர்க்காரகன் யாரு? செவ்வாய். குணரோக சத்துருவை கொடுக்குறவன் யாரு? செவ்வாய். காசு கொடுக்குறவர் யாரு? செவ்வாய். ஏன்னா மண்மனக்காரகன். பணம் கொடுக்குறவர் யாரு? செவ்வாய். உங்களுக்கு செல்வாக்கு கொடுக்குறவர் யாரு? செவ்வாய். அப்ப எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய ஒரு ஆள் யாரா இருக்கா? செவ்வாயாக இருக்கிறார். அந்த செவ்வாய்க்கான ஒரு கிரகமாக குறிப்பிடப்படக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா முருகனாக இருக்கிறார். அப்ப சஷ்டிக்கும் முருகனுக்கும் இந்த 6ஆம் இடமான செவ்வாய்க்கும் முழுக்க முழுக்க ஒரு தொடர்பு இருப்பதால் மட்டும்தான் செவ்வாய் is equal to Murugan அப்படின்ற கான்செப்டே கொண்டு வந்தாங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த 12 இடங்கள் நம்மளுக்கு தெரியும். அந்த 12 இடங்கள்ல எல்லா இடத்திற்குமே செவ்வாயோட கனெக்டிவிட்டி இருக்கும். ஒரு 2 இடங்களை மட்டுமே இருக்காது. என்ன 2 இடம் அப்படின்னா, முதல் வீடு எடுத்தாலே மேஷ வீட்டுல அங்க வந்து செவ்வாயோட வீடு, ரெண்டாம் வீடை பார்த்தா செவ்வாய் வீட்டுல ஒரு நட்சத்திரம் இருக்கும், மூணாம் வீட்லயும் செவ்வாய் நட்சத்திரம் இருக்கும், நான்காம் வீடு சொல்லக்கூடிய கடத்துல செவ்வாய் நீச்சமாவார், அஞ்சாம் வீட்டுல போய் செவ்வாய் உச்சமாவார் கூடிய வீடு, சூரியன் உச்சமாகக்கூடிய செவ்வாய் வீடு, ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா அங்க செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை இருக்கும், 7ல இருக்கும், 8 செவ்வாய் உச்சமடையக்கூடிய, 9ஆம் இடத்தில் செவ்வாயோட தொடர்பே இருக்காது. அதுதான் தனுசு வீடு, குரு வீடு. அடுத்து 10ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைவார், 11ஆம் வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்டம் இருக்கும், 12ஆம் வீட்டில் ஒண்ணுமே இருக்காது. அப்போ கந்தனே உங்களுக்கு குருவாக அமர்ந்து போதித்தால் தான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதுதான் ஜாதகமும் சொல்கிறது. அப்போ உட்கார்ந்து ஒவ்வொரு மனித பிறப்புக்குள்ளும் குருவாக அமர்ந்து அவர்களுக்கான மோட்ச நிலையை எட்டக்கூடிய ஒரு தன்மையை யாரால் கொடுக்க முடியும் என்றால் கந்தனால் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
மோட்சத்தை தரும் கடவுள் கந்தன் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, யோகத்தையும் அவர் தான் கொடுப்பாரு.
அதாவது இகபர சுகமும் அது கடந்து வாழ்ற வாழ்க்கையும் கந்தனால் மட்டும்தான் தர முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க. அடுத்த என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சரவண பவ அப்படி இன்னும் சில இடங்கள்ல வருது. நம்ம kandhasastikavasam படிக்கிறப்போவே சரவண பவான்னு படிக்கிறோம், சரவண பவான்னு படிக்கிறோம். இந்த சரவண பவாக்கும் இந்த சரவண பவாக்கும் என்ன வித்தியாசம்? இது என்னது? இது சில பேர் வந்து சரவண பவ சரவண பவன்னு தான் சொல்லுவாங்க, ஆனா சில பேர் வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒண்ணுதானா, இல்ல அதுக்கு இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இந்த மந்திரத்தை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி ரெண்டுமே ஒன்று தானா? ஒண்ணுதான்.
இப்ப நீங்க சாதாரணமா வர்றதுக்கும் பவுடர் போட்டு வர்றதுக்கும் என்ன வித்தியாசமோ அதே வித்தியாசம்தான். இயல்பா சொல்லணும்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மந்திர அட்சரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நமச்சிவாயன்னு எடுத்தா அது 5 எழுத்து மந்திரம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி சரவண பவ என்கக்கூடிய சடாட்சர மந்திரம் முருகனுடையது. ஆனா மந்திரங்களை உச்சாடனம் செய்யும் போது ஒரு நியதி இருக்கிறது. வந்த சொல் மீண்டும் வரக்கூடாது என்பது அதற்கான நியதியாக முன்னோர்கள் வகித்திருக்கிறார்கள். இப்ப நீங்க சரவண பவ எடுத்தீங்கன்னா அந்த வா 2 முறை வந்துடும். அப்ப அந்த மந்திரமாக அது பயன் தராது. நீங்க திரும்ப திரும்ப உரியேற்றும் போது இந்த மந்திரம், இந்த சொல், இதற்கு பின்னாடி எல்லாம் இருக்கக்கூடியது உண்மைக்கே என்னன்னா உங்களுடைய இயங்கியல் தான், அதிர்வுகள் தான். அதிர்வுகள் தான் மந்திரங்களாக தீர்மானம் படுகிறது. நீங்க உடனே அது தமிழ், சான்ஸ்கிரிட் இந்த கான்செப்ட்ல எல்லாம் போக வேணாம். பேய் பிடிச்ச அல்லா கோயில ஓதுனாலும் சரியா போகுது இல்லை. அப்ப அங்க இருக்கிற மந்திரமும் அரபு மந்திரமும் வேலை தானே செய்யுது. அப்போ ஒரு சொல் ஒரு அதிர்வை கொடுக்கிறது. அந்த அதிர்வு உங்களுக்கான சக்கரங்களை இயக்குகிறது. அந்த சக்கரம் உங்களுக்கான பிரபஞ்ச ஆற்றலை தூண்டுகிறது. இவ்வளவுதான் சிம்பிளா எடுத்துக்கிட்டோம். அப்ப இந்த சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 2 வா வரனால இது ஒரு அக்ஷரம், இது ஒரு கடாட்ச மந்திரம். ஆனா நீங்க அது மந்திரமாக உரியேற்றும் போது அதற்கான ஒளி அலைகள் திரும்ப வரும்போது அதற்கு வேலை செய்யாது என்ற காரணத்தினால்தான் சரஹண பவ ஹா சத்தம் சொல்லும்போது என்னன்னா இந்த ஹம் ஹா அப்படிலாம் உங்களுடைய விசுத்தி சக்கராவை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ ஒரு மனுஷன் இந்த விசுத்தி அப்படின்னா என்னன்னா தூய்மையாக இருத்தல் என்று அர்த்தம். விஷம்னா என்ன? கெடுதல். அதை சுத்தி பண்றது விசுத்தி. ஓகே, அப்போ நீங்க உங்களை சுத்தி பண்ணி நீங்க உங்களை தூய்மைப்படுத்தி உங்களுடைய வாய் என்ன வேணா எடுத்துக்கோங்க, உங்களுடைய சொல் தாங்க உங்களை நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் தீர்மானம் செய்யுது இல்லையா? நீங்க பேசுற சொல் மட்டும்தான் நீங்க யார் என்பதை அடையாளப்படுத்துது. அப்போ ஒரு மனிதன் தான் யார் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய தன்மையை காட்டக்கூடிய இடம்தான் இந்த விசுத்தி சக்கரம். அந்த விசுத்தி சக்கரக்கான ஒரு சத்தமாக இந்த ஹ ஹம் வருகிறது. அப்ப இந்த ஹம் சத்தத்தை நாம் உச்சரிக்கும் போது அது மந்திரமாக மாறுகிறது. சரவண பவ என்று சொல்லும் போது அவன் அப்படியே நமக்குள் ஐக்கியமாகி விடுகிறான். அப்ப மந்திரமாக நீங்க பேசணும்னா சரவண பவ போட்டுக்கோங்க. நீங்க முருகனா வரணும்னா சரவண பவ போட்டுக்கோங்க. ஆனா வந்த சொல் திரும்ப வருதல் அப்படின்றது உங்களுக்கு அந்த அதிர்வை கொடுக்கறது கொஞ்சம் சிரமமா இருக்குன்றதுனாலதான் இந்த சரஹண பவ அப்படின்ற சொல்லை வந்து உருவாக்கினார்கள்.
இதுக்கு முன்னாடி நம்ம பேசுறப்போ இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது நம்மளுடைய உடம்புல இருக்கிற இந்த சக்கரங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ஒரு கவசம் எப்படி நம்ம சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுது? இது நிச்சயமா நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கும். நம்ம சக்கராசை எப்படி இந்த கவசம் வந்து ஆக்டிவேட் பண்ணுது, அதுக்கான விளக்கம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இப்போ நிறைய இப்போ எடுத்தோன்னு யூனிவர்ஸ்ல த்ரோட் சக்கரா, ஓகே, உங்களுக்கு வந்து இந்த சக்கரா அந்த சக்கரா இதெல்லாம் இப்போ இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சித்தர்கள் கண்டுபிடித்தது தான் இந்த சக்கரங்கள். குண்டலி சக்தி என்பதை சக்கரங்களுடைய ஒரு ஆளுமைக்குள் தான் அடங்குகிறது. அதை வச்சுதான் குண்டலி சக்தி என்பதை எழுப்பப்பட்டது. அப்ப இந்த மனிதத்திற்கு ஒரு 6 ஆதார சக்கரங்கள் இருக்கிறது. 7வது சக்கரம் சகஸ்ராம் சக்கரம். ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒரு ஆதார சக்கரமா ஒரு 6 சக்கரங்கள் இருக்கிறது. அந்த 6 சக்கரங்களிலும் என் ஐயன் முருகன் தான் இருக்கான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப கந்த சஷ்டி கவசம் சொன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். நீங்களே கூட கேட்டீங்க, இது மந்திரமா இருக்கா இல்ல சாதாரண வாக்கியமா இருக்கா, எங்களுக்கே புரியல. நீங்க அதை எப்படி தீர்மானிக்கிறீர்களோ அது அப்படியாக மாறிவிடும். அதுதான் கந்த சஷ்டி கவசத்தோட ஒரு மிகப்பெரிய இயல்பு. நீங்க நார்மலா அதை படிச்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு கெடுதல் வராது, அது ஒரு கவசம் மாதிரி இருக்கும், நம்மளை வந்து எதுவும் தீண்ட விடாது, நம்மளுக்கு பேய் பில்லி சூனியெல்லாம் வராது. இதெல்லாம் படித்தா நம்மளுக்கு நிறைய பேர் மதிப்பாங்க. ஆனால் 36 தடவை எப்படிடா படிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் சரி ஓகே நான் ஒரு தடவை படிச்சிடறேன்ப்பா நீ ஏற்றுக்கப்பான்னு சொல்லக்கூடிய சாதாரண நிலைமைக்கும் அது வழிவகுக்கும். நீங்கள் மந்திரமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய ஒவ்வொரு சக்கரங்களுக்குள்ளும் ஒரு அதிர்வை உருவாக்கி உங்களை பிரபஞ்ச கடவுளான முருகனோடு கொண்டு போய் சேர்த்து விடும். kandhasastikavasam நீங்க வார்த்தைகள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு என்னன்னா, நம்மள வந்து இப்போ இந்த குண்டலினி சக்தியோட தொடர்பு பட்டு அதை ஒரு வழியா கூட்டிட்டு போறது வந்து சித்தர்கள் எல்லாம் வணங்கின வாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாலாம்பிகா தான் வந்து கூட்டிட்டு போறாங்க. அவங்கதான் இந்த சக்கரங்களுக்கெல்லாம் நாயகியா வந்து அழைச்சிட்டு போறாங்க. ஒரு குழந்தையாவும் இருப்பாங்க, அதே நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய குருவாகவும் வந்து எல்லா சித்தர்களும் வணங்கின ஒரு மாபெரும் தெய்வம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் நேர்காணல் கண்டிருக்கேன். அதுல இருந்து கிடைச்ச சிற்றறிவு அப்படின்னு சொல்லும்போது இந்த பாலாம்பிகா தான் நம்ம அழைச்சிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணக்கரு எனக்கு இவ்வளவு நேரம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல முருகர் நம்ம எப்படி இதையெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி கூட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி
ஏன்னா முருகரும் குழந்தை தானே, இது எழுதினவரே பாலதேவராயர் தானே, அங்க கூட பாலா தானே வரா. ஓகே, அவர் பேரை என்ன? பாலதேவராயர் தான். நீங்க வாழை என்பது ஒரு மூலாதாரம். நீங்க ஒரு விஷயத்துல பிள்ளையார் சொல்லி போட்டாதான், நீங்க குழந்தை ஏ எழுதுனாதான் அது வந்து எஸ்ஏ எழுத முடியும். ஏ எழுத தெரியாம எஸ்ஏ எழுத முடியாதுல்ல. அப்ப ஏ எழுத சொல்லி கொடுக்கக்கூடிய அறிவை கொடுக்கக்கூடியவள் இந்த வாழை. அப்ப நீங்க சித்த மார்க்கத்துக்கு போகணும்னா முதல்ல வாழையோட அனுமதி இருந்தாதான் நீங்க சித்தராகமாய் போக முடியும். அப்ப வாழை என்பவள் இந்த மூலாதாரத்தை இயக்கக்கூடிய ஒரு தேவியாகத்தான் வருகிறார். இந்த வாழைக்கும் சில அதிர்வுகள் இருக்கு. உங்களுடைய மூலாதாரம் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். ஒரு மனுஷன் பிறந்தா என்ன பண்ணுவான்? ஒரு குழந்தை இருக்கு, பிறக்குது என்ன பண்ணும்? அதுக்கு எந்த உணர்வும் கிடையாது. அது என்ன பண்ணும்? பறவை எந்திரிக்கும், தூங்கும், திரும்ப சாப்பிடும், திரும்ப தூங்கும், எந்திரிக்கும், இதே தான் பண்ணிட்டு இருக்கும். அப்ப அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது? எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது. அதுக்கு உணர்வுகளோ உணர்ச்சிகளோ இவ்வளோ காப்பாற்றணும், 4 பேரை காப்பாற்றணும், பணம் சம்பாதிக்கிறதா தோணுமா? தோணாது. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? சாப்பிட்றது மட்டும்தான் தெரியும். அப்ப இதைத்தான் மூலாதார சக்கரம்னு சொல்றாங்க. இந்த மூலாதாரம் என்பது மூலம் எதிலிருந்து வந்திருக்கியோ அதை மட்டும் தெரியுது. ஏன் இந்த உடம்பு எதுல இருந்து வந்துச்சு? சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்தா அது வந்து நம்மளுக்கு ஒரு ஹார்மோனா சுரந்தது. நம்ம அதுல இருந்து மனித பிறவியா எடுத்திருக்கோம். இது ஒரு பெரிய சயின்ஸ். அப்ப அதுக்கு என்ன தெரியும்? சாப்பிட தெரியும், திரும்ப தூங்க தெரியும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அறிவு வருது. ஓ, சாப்பிட்டு திரும்ப எனக்குள்ள ஏதோ ஒன்று சுரக்குதே அப்படின்ற போது அது தன் எண்ணெயோட சேருது, சில ஆசைகள் உண்டாகுது, சுவாதிஷ்டானமாக மாறுது. இதெல்லாம் மாறின பிறகு எனக்கு குழந்தை பிறந்துச்சு, ஐயோ அதை காப்பாற்றணுமே, அதுக்கு காசு வேணுமே அப்படின்ற போது அந்த இடத்துல மணிப்பூரகம் இயங்குகிறது. காசெல்லாம் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணும். நீ என்ன மாதிரி நீங்களும் நல்லா இருங்கன்ற வழியை காட்டணும். அப்ப என்ன ஆகும்? அந்த இடத்துல அநாதகம் ஆக்டிவேட் ஆகும். அதெல்லாம் வந்துருச்சு, காசு பணம் இருக்கு. ஆனா எப்படி இருக்கும்? நீங்க சொன்ன சொல்லுக்கு ஒரு 4 பேர் உங்களை மதிப்பாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய சொல் மதிப்பு வாய்ந்த பெருமை வாய்ந்த சொல்லாக இருக்கும். அப்ப அதை நீ கரெக்டா சொல்லணுன்றதை இண்டிகேட் பண்ணக்கூடியதான் இந்த விசுத்தி சக்கரம். இதெல்லாம் வந்துருச்சு, காசு இருக்கு, பணம் இருக்கு, மதிப்பு இருக்கு. அடுத்து என்னங்க தோணும்? பா நான் நிம்மதியா இருந்தா போதும்பா. ஏதோ வேற என்ன இருக்கு, காசு கிடைச்சிருச்சு, பெருமை கிடைச்சிருச்சு, பேர் கிடைச்சிருக்கு, அடுத்து what next, what நெக்ஸ்ட்னு சொல்லும் போது தான் இந்த ஆக்ஞை உருவாகும், அறிவை திறக்கும். அந்த இடத்துல ஆக்ஞை உருவாக ஆரம்பிக்கும் போது, திறக்க ஆரம்பிக்கும் போது எல்லாமே மாயைன்ற ஒரு தன்மை வந்துடும். இதெல்லாம் சும்மாவா, அப்போ வேற என்ன இருக்கு, நான் இருக்கேன் வா அப்படின்ற மாதிரி சகஸ்ராரத்துல உட்காந்து அந்த சண்முகன் இழுப்பான். இழுக்கும் போதுதான் ஆக்ஞை உருவாகி அங்கிருந்து வரக்கூடிய அதிர்வுகள் மூலமாக நாம் பிரபஞ்சம் கடவுளை அடைய முடியும்ன்றதுதான் இந்த குண்டலினி சக்தி வழியாக நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். ஸோ இந்த ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கு, ஒவ்வொரு இடத்துல இந்த சக்கரங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காரணம் சொல்றாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்ன நீங்க வந்து சக்கரங்களுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா உங்களுக்கு? நீங்க ரொம்ப டீப் அனலைஸ் பண்ண நான் ஒரு 3 3 வரி சொல்றேன். kandhasastikavasam எடுத்தீங்கன்னா ஒரு 236 38 வரிகள் இருக்குன்னு வைத்துக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட வரியில வரக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மேஜிக் ஆக்சுவலி. 16 வரியிலிருந்து இந்த 20 வரிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த 4 வார்த்தைகள், அது கொடுக்கக்கூடிய அதிர்வுகள், அதை நீங்க சொல்லும் போது சாதாரணமா தெரியும் மக்களுக்கு. ஏ ஏதோ ஒரு பாட்டு மாதிரி ரா ரா ரீ ரீ ரூ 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 டூ டூன்னு போகுதுப்பா அப்படின்ற மாதிரி, ஐ ஏதோ ஒரு எந்துவா இருக்கு. சின்ன குழந்தைங்களாம் சொல்லும் போது அப்படியே அதை அழகா திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைங்க. இந்த 16வது வரியிலேருந்து இந்த 20வது வரிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் இந்த 236 வரியும் சொல்லக்கூடிய சூட்சமம். என்னன்னா, kandhasastikavasam சொல்லும் போதே லாஸ்ட் அவர் சொல்லுவாரு, இது வந்து ஒரு நாள் 36 ஒரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நினைவோல். அப்போ 36 தடவை ஒன்று சொல்ல முடியுமா? 10 நிமிஷம் ஒன்று சொல்றதுக்கானா கூட கிட்டத்தட்ட 8-9 மணி நேரம் ஆகுமே, வேற வேலையெல்லாம் இல்லையா நம்மளுக்கு அப்படின்னு யோசிக்கும் போதே பாலதேவராயர் அதுக்குள்ளே ஒரு ஹிண்ட் கொடுப்பாரு. இந்த ஹிண்ட்டை வந்து அந்த ஹிடன் சீக்ரெட். எப்பயுமே மந்திரங்கள் சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய நூலில் சீக்ரெட்டை ஒளிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. இதை நம்ம சூட்சமம்னு சொல்லாமா, ஒரு சூட்சமத்தை ஒளிச்சு வச்சிருப்பாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, இது இப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்டது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு பல நூற்றாண்டாக எப்போ பாலதேவராயர் எழுதினார்ன்ற குறிப்புகள் கூட நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஒரு கதையை வைத்து, ஏன்னா அவருடைய குறிப்புல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த அக்ஷரங்கள் நான் சொன்னேன், முருகனுக்கான இது என்னன்னா சடாக்ஷரம் அப்படின்னு சொன்னேன். அப்ப இந்த சடாக்ஷரங்களை நம்ம திரும்ப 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 மந்திரங்களாக மாற்றும் போது 6 × 6 36 மாறும். அந்த 36 மந்திரங்களை 36 வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்ன ஆகும்? எல்லாமே கிடைக்கும். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை செய்வோம், நவ மனிதர்களும் நல்லெழில் பெறுவர், எந்த நாளும் இரட்டாய் வாழ்வர். ஓகே, இது 1 2எல்லாம் இல்லை, இது எல்லாமே நீங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருப்பீங்க. இது வெறும் சத்தமா, இது வெறும் ஓசையா, சும்மா ஏதோ வந்து முன்னாடி ரா போட்டாங்க பின்னாடி ஓசை நேயத்துக்காண்டி. ஏன்னா தமிழ்ல அப்படிதானே சொல்லுவோம் நம்ம, சந்த வெண்பா ஓசை.
இல்ல இந்த 36 அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த 36 என்ன, எதை சொல்றீங்க, அதை சொல்லுங்க.
அந்த 30
அந்த 36ன்னு அவரும் சூக்குமமா சொல்றாரு. இப்ப நீங்களும் வந்து அந்த 36 நீங்க சொன்னீங்கன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான், அதுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு அப்படின்றீங்க.
இல்லை, நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா.
பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.